வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருப்பது மகாகவி பாரதி அவர்கள் பிறந்த இல்லம். பாட்டுத்திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வந்த மகாகவிஞன் யார் என்று கேட்டால் அவர்தான் மகாகவி பாரதி.
வணக்கம். புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த 10ஆம் வகுப்பு தமிழ். அதில் இயல் 2, உயிரின் ஓசை. உயிருக்கு ஓசை இருக்குமா? இருக்கும். எங்கே? இயற்கையில் நுழைந்தால் அது புலப்படும். ஏனென்றால் காற்று என்றால் கலகல என்கும், குயிலின் குரலிலே பாடல் இருக்கும், கிளியின் பேச்சிலே சுவை இருக்கும். ஆக மானுடனை தவிர இயற்கையின் ஓசையை ரசிப்பதுதான் உயிரின் ஓசை. உயிர் எப்படி கண்ணுக்கு புலப்படாதோ அதுபோல ஓசையும் புலப்படாது. உயிரை நாம் எப்படி உடலுக்குள் உள்வாங்கி உணர்கிறோமோ அதுபோல ஓசையையும் உள்வாங்கி உணர வேண்டும். ஆகையினால்தான் இறைவனை பாடிய நாவுக்கரசர் ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று குறிப்பிடுகிறார். ஆக ஓசையும் இறை, ஒலியும் இறை, இயற்கையும் இறை, இந்த மூன்றையும் இணைத்து உயிரின் ஓசை என்கின்றார். அதை நாம் காண்போமா? இயற்கை. மகாகவி பாரதி இயற்கையை மிக வியந்து பாடியுள்ள ஒரு பாவலர். குயிற்பாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூலிலே அவனைப் போல் வியந்து பாடிய, இயற்கையை வியந்து பாடிய புலவனை நாம் தமிழிலே காண்டல் அரிது. காரணம், அவன் புதுவையிலே வாழ்ந்த காலத்தில் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்திருக்கிறான். அவன் வாழ்க்கையிலே இயற்கையே ஒரு பகுதி, அவன் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி. ஆகையினாலே அவன் பாடிய பாடல்களிலே நமக்கு பாடமாக இருக்கின்ற காற்றே வா என்ற ஒரு உரை கவிதையை நாம் இப்பொழுது வாசிக்கலாமா?
உரைக்கவிதை என்று நான் சொல்வதனுடைய நோக்கம், அது கவிதை என்றும் கொள்ளுவது இயலாது, உரை என்றும் கொள்ளுவது இயலாது. ஆக புதுக்கவிதை என்று சொல்லக்கூடிய வடிவமைப்புக்குள் இக்காலத்தில் பல புலவர்கள் பாடுகின்ற பாடலுக்கு அடிகோலியவன் என்ற முறையிலே இதை அந்த முறையிலே அமைத்திருக்கிறான் என்று கொள்ளலாம். பாரதிக்கு அத்தனை இலக்கண வளங்களும் தெரியும். அவனுக்கு யாப்பு உள்ள பாடல்களை அவனால் பாடுவதற்கு இயலும் என்பதை பல்வேறு நிலைகளிலே எடுத்து காட்டியிருக்கிறான். ஆனால் அவன் சொன்னது போல சொல் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவகவிதை என்று சொன்னானே, அப்படிப்பட்ட நவ கவிதையில் ஒன்றுதான் இது. ஆகையினாலே இதை உரையாகவும் படிக்கக்கூடாது, கவிதையாகவும் பாடக்கூடாது. ஆக இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இந்த பாடலை பார்ப்போமா? வாருங்கள். காற்றே வா, காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா. எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. காற்றே வா. எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. காற்றே வா. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டு உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம், உன்னை வழிபடுகிறோம். காற்றே வா, காற்றே வா, காற்றே வா.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மகாகவி பாரதி அவர்கள் பிறந்த இல்லம். பாட்டுத்திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வந்த மகாகவிஞன் யார் என்று கேட்டால் அவர்தான் மகாகவி பாரதி. முறுக்கு மீசையும் அந்த முண்டாசும் அவருக்கு ஒரு நினைவு சின்னங்கள் என்று நான் சொல்லலாம். அவருடைய இல்லத்தின் முன்பாக நாம் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நண்பர்களுக்கு இந்த நம்முடைய Green Tamil யூடியூப் சேனல் மூலமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் உள்ளங்களுக்காக நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்களுடைய வீட்டிலிருந்து நாம் இந்த காட்சியினை இப்ப நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மகாகவி பாரதி இந்த 20ஆம் நூற்றாண்டிலே மிக பெரும் புரட்சியை கவிதையின் மூலமாக ஏற்படுத்தியவன். பெண்களுக்கான மாபெரும் சிந்தனையை விதைத்தவன் யார் என்று கேட்டால் மகாகவி பாரதி. அந்த மகாகவி பாரதியினுடைய மணிமண்டபத்தையும் அவர் பிறந்த இல்லத்தையும் நாம் இன்று நேரடி காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அவருடைய சிறப்புகளை தினந்தோறும் நாம் நம்முடைய வகுப்பில் ஏதேனும் ஒரு பாடலில், ஏதேனும் ஒரு செய்யுளில் ஒவ்வொரு ஆசிரியரும் பாரதியினுடைய பாடல்களை சொல்லாமல் தன்னுடைய வகுப்பினை கொண்டு செல்ல முடியாது. அது எந்த பாடமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், கணிதம், அறிவியல், வரலாறு என எந்த பாடமாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு மேற்கோள் கூற வேண்டும் என்று சொன்னால் அது பாரதியினுடைய பாடல் வரியாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, இன்றைய தொலைக்காட்சி விவாதங்களில் கூட நேர்பட பேசு, நேருக்கு நேர் என்று நாம் பல தலைப்புகள் எல்லாமே மகாகவி பாரதி அவர்களுடைய வரிகள் தான். வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மகாகவி பாரதி அவர்களுடைய மணிமண்டபம். இலசை என்று அந்த காலத்திலும் இன்று எட்டயபுரம் என்றும் அழைக்கப்படக்கூடிய ஒரு ஊர். இந்த ஊருக்கு மிக பெரும் பெருமையை சேர்த்தவர் யார் என்று கேட்டால் நம்முடைய மகாகவி பாரதி. எட்டயபுரத்துக்காரன் என்ற அளவிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை உண்டு. ஏனென்று சொன்னால் எட்டயபுரம் என்று சொன்ன உடனே, ஓஹோ, நீங்கள் மகாகவி பாரதியார் அவர்கள் பிறந்த ஊரை சேர்ந்தவரா என்று கேட்பார்கள். அந்த வகையிலே ஒரு நூற்றாண்டு மட்டுமல்ல, எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் கூட மகாகவி பாரதி அவர்களால் இலசை என்ற இந்த எட்டயபுரத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெருமை. அத்தகைய ஒரு தலை சிறந்த மிக பெரும் கவிஞனுடைய அவனுடைய பாதத்திற்கு அருகில் நிற்பதே நாம் செய்கின்ற மிக பெரும் புண்ணியமாகத்தான் நாம் கருத வேண்டும். அந்த வகையிலே நாம் இப்பொழுது இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பல இலக்கிய கருத்தரங்கங்களில், கூட்டங்களில் நான் கலந்திருக்கின்றேன். கவியரங்கங்களில் அதுக்கு மதிப்பிற்குரிய ஐயா இலசை அருணா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிறைய கவியரங்கங்களில் நம்முடைய மகாகவி பாரதி அவருடைய தலைமையிலே அவருடைய பாதத்தின் கீழ் நாங்கள் பங்கு பெற்றுக்கின்றோம். இந்த அற்புதமான காட்சிகளை நம்முடைய நண்பர்களுக்காக பதிவு செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிறந்த வீடு என்று சொல்லுகிற பொழுது இதில் ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, இந்த வீட்டில் அடுத்த அறைய ஒரு தனி அறையாகவே ஒரு மரக்கதவு போட்டு மறைக்கப்பட்டிருந்தது. பெண்கள் அதில் பிரசவத்துக்காக அங்குதான் இருப்பார்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த வழி வழியே வந்து போயிடுவாங்க. அது நம்முடைய தமிழ் மரபு. பாரதியினுடைய தாயாரும் அவர்கள் பிரசவிக்கிற பொழுது இந்த அறையில் தான் இருந்தார்கள். பாரதி மூத்த புதல்வனால தாய் வீட்டில் பிறந்தார். எனவே இது பிறந்த வீடு.
அவங்க அப்பாவுக்கு சீவல பேர். இந்த வீட்டு பொண்ணு மாமா மக. மாமா மகளை கல்யாணம் பண்ணி சமந்தார் வீட்டிலேயே குடியேறினார். இங்கேயே வாழ்ந்தார். பாரதியினுடைய வீடை அரசு எடுத்ததற்கு பின்பு அதில் சில பொருள்கள் நமக்கு கிட்டியது. அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதில் ஒரு கைத்தடி இருக்குது. அது நீங்கள் கூர்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். பாரதி தன்னுடைய அத்தை வீடு குப்பம்மாள், அத்தை வீடு காசியில் இருந்தது. காசியில் இருந்தாங்க. அங்கே போனார். போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்தார். அப்போ கங்கையில் ஹனுமந்த் கட்டுன்னு ஒரு இடம், அங்கே தான் போய் குளிப்பார். அப்போ வட இந்தியாக்காரெல்லாம் தலையில் தலப்பா கட்டிக்கிடுவாங்க, கையில் தடி வச்சுக்கிடுவாங்க. அந்த தாக்கம் பாரதிக்கு. எனவே தான் அவர் அன்று வைத்திருந்த கைத்தடி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, வாளும் ஈட்டியும் இருக்கும். அந்த வாளும் ஈட்டியும் பாரதி சக்தி பூஜை பண்ணுவார். அவருக்கு சக்தி ஈடுபாடு அதிகம். பராசக்தி, ஓம் சக்தி, காளி சக்தி என்று சக்தியை விதந்தோந்தி பாடியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தான் வேலை பார்த்த சுதேசமித்திரன் பத்திரிகையில் காளிதாசன்கிற புனை பேர்ல தான் எழுதுவார். எனவே சக்தி பூஜை வைக்கிற பொழுது இந்த வாளையும் ஈட்டியையும் பயன்படுத்தியிருக்கிறார். பிற கீழே இருக்கிறதுல சில குரு பொம்மைகள், பொதுவாக பிராமண குடும்பம் குரு விழாலாம் நடத்துவாங்க. அதில் உள்ள சில பொம்மை முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணன் கண்ணனுடைய படம் இருக்கு. அதே மாதிரி பூ வைக்கிற குடுவை இருக்கு. அதே மாதிரி கிளி இருக்கிறது, அண்ணாச்சி பழம் மாதிரிலாம் இருக்கு. பாரதியை பொறுத்தளவில் தமிழ் இலக்கியத்தில் கண்ணனை தோழனாக, சகோதரனாக, நண்பனாக, சற்குருவாக, தந்தையாக பாவித்து கண்ணனுடைய அற்புதத்தை, கண்ணனுடைய ஆளுமையை, புகழை விதந்தோந்தி பாடி கண்ணன் காவியமாக பாடிய பெருமை தமிழ் கவிஞன் பாரதிக்கு மட்டுமே தான் உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. அதேபடி இந்த இல்லத்தில் அவருடைய கையெழுத்து பிரதிகள், அவர் நடத்தின பத்திரிகை, இதெல்லாம் காட்சி பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது. பாரதியினுடைய தம்பி விஸ்வநாதையர் மானாமதுரையில் ஒரு ரிட்டையர்டு ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர். அவரிடம் நான் தான் போய் அரசின் சார்பாக பெற்றுக்கொண்டு இங்கே வந்து அதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது பாரதியினுடைய இந்தியா பத்திரிகை. பிரிட்டிஷ் அரசாங்கம் சென்னையில் நடத்துகின்ற பொழுது தடை செய்தது. அதனால தான் புதுச்சேரிக்கு போனார். அந்த இந்தியா பத்திரிகையில வந்த பாரதியினுடைய கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து பாரதி தரிசனம் என்ற நூலை வெளியிட்டது தமிழகத்திலே முதல் முதல்ல நான் தான்.
அந்த புத்தகம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த அப்புறம் சக்கரவர்த்தினின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அது 1906ஆம் ஆண்டு பாரதியார் வெளியிடப்பட்டது. அது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குன்னா அவள் SLC pass பண்ணிட்டா, BA pass பண்ணிட்டான்னா உடனே அவங்க காகிதம் எழுதி அவங்க பேர், பெற்றோர் பேர், ஊர் பேர், பெண்ணை வாழ்க்கை என்று கூப்பிடுவோம்டா அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு பெட்டி செய்தி போடுவார். ஆங்கில இலக்கியத்தில் ஷெல்லிக்கு பெண்ணியத்திலே எந்த ஈடுபாடு இருந்ததோ அதே போன்று தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்ற முறையில், தமிழ் வழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற முறையில், கலாச்சாரத்துக்கு உகந்த முறையில் பாரதிக்கும் பெண்ணியத்தின் மீது, பெண் விடுதலையின் மீது ஆழ்ந்த ஈடுபாடும் பற்றும் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதல் முதலில் எட்டயபுரத்தில் அவர் ஆங்கிலோ வெர்னாகுலர் ஸ்கூல், ஆங்கில தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார் ஆரம்ப கல்வி. அதன் பின்னர் தான் அவர் திருநெல்வேலி சென்று மாதிதா இந்து கல்லூரி உயர்நிலைப் பள்ளியிலே பயின்றார். வஉசி, பாரதி எல்லோரும் படித்த அந்த பள்ளி அறை இன்னும் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. அப்படி படித்த பாரதி எட்டயபுரத்தில் கவிஞர்களோட எழுத்தாளர்களோட எப்பொழுதும் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தார். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், எட்டயபுரத்தில் பெருமாள் கோவில் தெருவில் ஒரு அறையில் ஷெல்லி கில்ட், ஷெல்லி சங்கம் வைத்திருந்தார். ஷெல்லியினுடைய கவிதைகளை, அந்த ஆங்கில கவிதைகளை எடுத்து சொல்லி அதற்கு தமிழாக்கமும் சொல்லி அதன் பின்பு அந்த கவிதைக்கு விளக்கமும் கூறக்கூடிய ஒரு பழக்கத்தை வழக்கத்தை இந்த எட்டயபுரத்தில் ஏற்படுத்தியவர் மகாகவி பாரதியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டுமல்ல, இவர் காசிக்கு சென்றிருந்தார் தன்னுடைய அத்தை வீட்டிற்கு. அப்பொழுது காசியிலே தான் அவர் சமஸ்கிருதமும் ஹிந்தியும் அலகாபாத் பல்கலைக்கழகத்திலே பயின்று பட்டம் பெற்றார். அப்பொழுது அவர் அழைத்து வந்தது எட்டயபுரம் ராஜா, ராஜா மகாராஜா என்று சிறப்பு பட்டம் பெற்று அழைக்கக்கூடிய அந்த எட்டயபுரம் ஜமீன்தார் தான் காசிக்கு வந்து பாரதியை அப்படியே அழைச்சி வந்து இங்கே சமஸ்தானத்திலே ஒரு கவிஞராக அவர் தன்னை அப்படியே வளர்த்து கொண்டார். ஆனால் எட்டயபுரத்தினுடைய வாழ்க்கை அவருக்கு இன்னும் விருப்பமோ அல்லது ஈடுபாடோ இல்லை. எனவேதான் மதுரை சென்று சேதுபதி பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்து தமிழாசிரியர் என்று அதன் பின்பு சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு துணை ஆசிரியராக சென்றார். பாரதிக்கு ஒரு மணி மண்டபம் அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தோட்டம் வந்தது ஒரு வினோதமான ஒரு செய்தியாகும். எப்படின்னு பார்த்தா, எட்டயபுரத்தில் தமிழிசை விழா நடைபெற்றது. கல்கி, TKC போன்றவர்களெல்லாம் எட்டயபுரத்திற்கு வந்தார்கள் 40ஆம் ஆண்டுகளில். வந்த பொழுது இந்த ஊரிலே இருக்கக்கூடிய சில ஆசிரியர்கள், பொது வாழ்வு பிரமுகர்கள், அதிலும் குறிப்பாக ராஜா பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர் KPS Narayanan தலைமையில் அந்த தமிழிசை விழாவிற்கு சென்று கல்கியை சந்தித்தார். அப்பொழுது கல்கி எட்டயபுரம் ஜமீன்தாருடைய மைத்துனர் அமிர்தசாமி என்பவருடைய அரண்மனையில் தங்கியிருந்தார். அவரிடம் நேரில் சென்று மகாகவி பாரதிக்கு எட்டயபுரத்தில் மணி மண்டபம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார். அதை செய்கிறேன் என்று கல்கி சென்னை சென்றதும் பாரதிக்கு நினைவகம் என்கின்ற தலையங்கத்தை எழுதி அந்த மணி மண்டபம் அமைப்பதற்கு போதிய நிதி வழங்க தமிழ் மக்களிடம், கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்களிடமெல்லாம் நிதி வேண்டினார். அதன் அடிப்படையில் தான் பாரதி மணி மண்டபத்திற்கு நிதி மாதந்தோறும் நிதி வசூலானது. கல்கி பத்திரிகையில் அந்த வரவு செலவு கணக்கையே அவர் வெளியிட்டார். அதில் TKS சகோதரர்கள் தங்கள் நாடகத்தின் மூலமாக கிடைத்த வருவாயை கொடுத்தார்கள். சகஸ்ரநாமம் தன்னுடைய நாடகத்தின் மூலமாக கிடைத்த வருவாயை கொடுத்தார். MS Subbulakshmi தன்னுடைய இசை நிகழ்ச்சியின் மூலமாக கிடைத்த வருவாயை கொடுத்தார்கள். இப்படி பணம் பாரதி மணி மண்டபத்திற்கு தமிழகத்தில் உள்ள தமிழர்கள் மட்டுமல்ல, கடல் கடந்த தமிழர்களும் அள்ளி வழங்கினார்கள், அன்பளிப்பு கொடுத்தார்கள். அதன் பின்புதான் பாரதி மணி மண்டபம் உருவானது. 1946 அக்டோபர் 13ஆம் நாள் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அப்பொழுது மேற்கு வங்க கவர்னராக இருந்த ராஜகோபாலாச்சாரியார் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டார். அதே போன்று 1947ஆம் ஆண்டு பாரதி மணி மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. அதிலும் அந்த மணி மண்டபத்தை ராஜாஜி அவர்கள்தான் திறந்து வைத்தார்கள். தமிழகத்தில் உள்ள தமிழகமே திரண்டு எட்டயபுரத்தில் குழுமி இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், ஆய்வாளர்கள், பாரதி சிந்தனையாளர்கள் இவர்கள் எல்லோருமே பாரதி மணிமண்டப திருவிழாவுக்கு வந்தார்கள். ஜீவானந்தம் வந்திருந்தார், முத்துசாமி வந்திருந்தார், பாரா வந்திருந்தார், எம்.எஸ். சுப்புலட்சுமி வந்திருந்தார். ஆக தமிழக மந்திரி சபை மட்டும் இங்கேயே அவர்கள் வந்து தங்கி விழாவிலே கலந்து கொண்டார்கள். இப்படி ஆகச் சிறந்த முறையில், மிக பிரமிக்கத்தக்க முறையில் பாரதி மணி மண்டப விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் ஒரு சிறப்பு செய்தி என்னன்னு கேட்டால், இந்தியாவிலேயே பொதுமக்கள் அளித்த நன்கொடையால் ஒரு கவிஞனுக்கு மணி மண்டபம் நிறுவியதே பாரதி என்கின்ற கவிஞனுக்கு மட்டும்தான் என்பது நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். அதுவும் இன்று அரசின் சார்பில் கையகப்படுத்தி அங்கேயும் பாரதி பற்றிய படங்களெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அவர்களும் பாரதி விழாக்களெல்லாம் நடத்தி வருகிறார்கள் என்பது ஒரு நல்ல செய்தி.